வணக்கம் அன்பான நண்பர்களே, இன்று நாம் பயணம் செய்யப்போகும் இடம் பக்தர்களின் இதயத்தில் தனித்தன்மையுடன் நிலைத்திருக்கும் காஞ்சிபுரத்தின் புகழ்பெற்ற திவ்ய தேசம் திருப்பாடகம் ஸ்ரீ பாண்டவ தூதர் பெருமாள் திருக்கோயில். பெரிய காஞ்சியில் அமைந்துள்ள இந்த ஆலயம் மகாபாரத காலத்துடன் நேரடியாக தொடர்புடைய ஒரு அற்புதமான தலமாகும். இங்கு அருள் புரியும் பெருமாள் பாண்டவர்களின் தூதராக கௌரவர்களை சந்திக்க சென்ற பரமாத்மன். அதனால் இங்கு உள்ள பெருமாள் பாண்டவ தூதர் பெருமாள் என அழைக்கப்படுகிறார். ஆலய வரலாறு. மகாபாரதத்தில் கௌரவர்களுடன் போரை தவிர்க்க பாண்டவர்கள் பலமுறை சமாதான முயற்சி செய்தனர். அந்த சமயம் அர்ஜுனன் கிருஷ்ணரை தூதராக அனுப்ப வேண்டும் என்று கேட்டார். கிருஷ்ணரும் அதனை ஏற்றுக்கொண்டார். அப்போதுதான் அவர் கௌரவர்களின் சபைக்கு சென்று சமாதானத்தை வலியுறுத்தினார். ஆனால் துரியோதனன் அகங்காரம் காரணமாக அவ்வாறு சமாதானம் செய்ய மறுத்தான். அதே சமயம் துரியோதனன் கிருஷ்ணரை பிடித்து சிறையில் அடைக்க திட்டமிட்டான். ஆனால் யாரால் கிருஷ்ணரை அடக்க முடியும்? அவர் தன்னுடைய விஸ்வரூபத்தை சபையில் காட்டினார். சபை முழுவதும் பிரபஞ்ச சக்தியால் குலுங்கியது. அந்த தருணத்தை நினைவு கூர்ந்து இங்குள்ள பெருமாள் சுமார் 25 அடி உயரத்தில் நிற்கும் உருவத்தில் உள்ளார். இவர்தான் இங்கு அருள் புரியும் திருப்பாடக நாயகன். திருப்பாடகத்தில் அருள் புரியும் பெருமாள் நின்ற கோலத்தில் இருக்கிறார். 25 அடி உயரத்தில் உள்ள இந்த பெருமாள் உலகில் அரிதாக காணப்படும் உயரமான விஷ்ணு சிலைகளில் ஒன்றாகும். இவர் கையில் சங்கு சக்கரம் ஏந்தி ஒரு தூதரின் அடையாளமாக பாண்டவர்களுக்காக தர்மத்தை நிலைநிறுத்த வந்தவர் என்ற அடையாளத்தோடு அருள் புரிகிறார். இங்கு தாயார் திருவடி அருகில் ருக்மிணி நாச்சியார் அருள் புரிகிறார். ஸ்தல புராணம். திருப்பாடகம் என்பதன் பொருள் பெரிய அரங்கம் அல்லது சபை. இங்கிருந்தே பகவான் பாண்டவர்களின் சார்பாக கௌரவர்களிடம் தூதராக சென்றார் என்று நம்பப்படுகிறது. அந்த வரலாறு காரணமாக இந்த ஆலயம் பக்தர்களுக்கு சத்தியம், நீதிமுறை, தர்மம் ஆகியவற்றை கற்பிக்கும் ஒரு மையமாக விளங்குகிறது. இங்கே வழிபடும் பக்தர்கள் நீதியுடன் வாழ்க்கை நடத்தும் வலிமை, பிரச்சனைகளில் தீர்வு, குடும்ப ஒற்றுமை ஆகியவற்றை பெறுவார்கள் என்று நம்பப்படுகிறது. ஆலய கட்டடக்கலை. இந்த ஆலயம் பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது. பின்னர் சோழர், விஜயநகர அரசர்கள், நாயக்க ஆட்சியாளர்களால் திருத்தப்பட்டு விரிவாக்கப்பட்டது.
ஆலய கோபுரம் சிறியதாக இருந்தாலும் உள்ளே செல்வதற்கு முன்பே பெருமாளின் பெருமை உணர முடியும். சந்நிதியில் நுழைந்தவுடன் 25 அடி உயர விஷ்ணுவைக் கண்டால் நம் மனதிலேயே இது தூதர் மட்டுமல்ல, பரமாத்மா என்று தோன்றும். ஆலயத்தில் அற்புதமான கற்சிற்பங்கள், விஷ்ணுவின் அவதாரங்களை குறிக்கும் சித்திரங்கள் காணலாம். திருப்பாடக பெருமாளின் முக்கிய பண்டிகைகள். வைகாசி பூர்ணிமா, பெருமாள் தன் விஸ்வரூப தரிசனம் தந்த தினம். வைகுண்ட ஏகாதசி, ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்யும் நாள். கிருஷ்ண ஜெயந்தி பவித்ர உற்சவம், கார்த்திகை மாத உற்சவம் ஆகியவை மிகச் சிறப்பாக நடைபெறுகின்றன. பக்தி மற்றும் ஆன்மீக செய்தி. திருப்பாடக பெருமாள் நமக்கு சொல்லிக் கொடுக்கும் ஆன்மீக பாடம்: சத்தியம் மற்றும் தர்மத்தின் பக்கம் எப்போதும் நின்று போராட வேண்டும். வாழ்க்கையில் சிரமங்கள் வந்தாலும் தைரியம் இழக்கக்கூடாது. பகவானின் அருள் இருந்தால் எந்த பிரச்சனையும் சமாதானமாக மாறும். அதனால்தான் இங்கு வரும் பக்தர்கள் தங்கள் குடும்பத்தில் நீதியும் ஒற்றுமையும் நிலைத்து வாழ்வதற்காக பெருமாளை வழிபடுகிறார்கள். நண்பர்களே, காஞ்சிபுரம் செல்வதற்கான வாய்ப்பு கிடைத்தால் இந்த திருப்பாடகம் பாண்டவ தூதர் பெருமாள் ஆலயம் தவறாமல் தரிசிக்க வேண்டிய தலம். 25 அடி உயர நின்ற பெருமாள் தரிசனம் நம் மனவுக்கு அளிக்கிற வலிமையை வார்த்தைகளில் சொல்ல முடியாது. ஒரு முறை பார்த்தால் அவர் பரந்த கருணையையும் பிரபஞ்ச சக்தியையும் உணர முடியும். நன்றி. அடுத்த வீடியோவில் இன்னொரு அற்புதமான திவ்யதேச வரலாற்றை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.